இசைப்புயல் AR ரஹ்மானோட மனைவி சாய்ரா பானு அவங்க திடீர்னு தன்னோட கணவரை டிவோர்ஸ் பண்ண போறேன் அப்படின்னு ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது எல்லா ரசிகர்களுக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான்ப்பா ஆச்சு, எல்லாரும் திடீர்னு ஒரு விவாகரத்து அப்படின்னு சொல்லி வந்து நிற்கிறீங்க. தமிழ் சினிமாவில் நமக்கு பிடித்த நிறைய பிரபலங்கள் இப்போ ரீசெண்டாக வந்து விவாகரத்து அப்படின்னு ஒரு இடத்துல நிற்கும் போது இது எல்லாருக்கும் ரொம்ப பெரிய சோகத்தையும் அதே நேரத்தில் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். AR ரஹ்மானுக்கு உலகமெங்கும் கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல குணம் படைச்சவர் AR Rahman, ஒரு சாஃப்டான நேச்சர் இருக்கிறவர் AR Rahman அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ வந்து இப்படி ஒரு நிலைமை வந்து AR ரஹ்மானுக்கு வரணுமா அப்படின்னும் கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரியும் கேள்விகள் நிறைய கேட்குறாங்க. 30வது வருஷ திருமண விழாவை கோலாகலமாக கொண்டாடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த சுச்சுவேஷன்ல இப்படி ஒரு முடிவு ரொம்பவே அதிர்ச்சி அளிக்குது அப்படின்னும் AR ரஹ்மானோட அவரோட ட்விட்டர் பக்கத்தில் விவாகரத்து அறிவிப்பை தெரிவிச்சிருக்காரு. இது குறித்து சாய்ரா பானு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பத்திரிகையாளர்களுக்கு அவங்க ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருமணமாகி பல வருஷங்கள் கழிச்சு நான் என்னோட கணவரை, அதாவது AR ரஹ்மானிடமிருந்து பிரிந்து செல்லும் ஒரு கடினமான முடிவு எடுத்திருக்கேன். இந்த முடிவு எங்களோட உறவுல குறிப்பிடத்தக்க உணர்ச்சி அழுத்தத்திற்கு அப்புறம் தான் எடுத்த முடிவு. நாங்கள் ஒருவரை ஒருவர் ஆழமாக நேசிச்சப்ப கூட எங்களுக்கு இடையில பதட்டம், தீர்க்க முடியாத இடைவெளி இருந்ததால இந்த ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இந்த நேரத்தில் எந்த தரப்பினரும் இந்த விரிசலை சரி செய்ய இயலாத வலி மற்றும் வேதனையில தான் இந்த ஒரு முடிவை எடுத்திருக்கேன் அப்படின்னு சாய்ரா பானு அந்த ஒரு அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக தான் AR ரஹ்மானோட மகளுக்கு கல்யாணம் நடந்தது. கிட்டத்தட்ட 30 வருஷங்கள் சந்தோஷமா இருந்த இந்த ஒரு ஜோடி ஏன் பிரியறாங்க, சாய்ரா பானு ஏன் திடீர்னு இந்த ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லணும். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.